இந்த தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். போழக்குடிங்கிற கிராமம் அது. பூர்வ ஜென்ம பாவதோஷ நிவர்த்தி க்ஷேத்திரத்தில் இது ஒன்று. இந்த கோயிலில் என்ன விசேஷம்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த விதமான தோஷங்கள் பாவங்கள் இருந்தாலும் காலையில் நாலரை டு ஆறு இந்த குளத்துல ஸ்நானம் பண்ணி சாமியம்பாளை தரிசனம் பண்ணால் சகல பாவங்களும் நிவர்த்தி ஆகுவதாக ஐதீகம். இந்த கோயிலில் இன்னும் ஃபேமஸ் என்னன்னு கேட்டால், துர்க்கை வந்து சுயம்பு துர்க்கை, சனி பகவான் வந்து கண்ட சனி.
பொதுவாக பல சிவாலயங்களில் சிவபெருமான் வந்து சுயம்பு மூர்த்தி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். உலகிலேயே வேறு எங்கும் இல்லா சிறப்பாக சிவபெருமான் மாதிரியே இந்த தலத்தில் வந்து துர்க்கை அன்னை வந்து சுயம்புவாக காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை அன்னை வந்து அம்பாள் சன்னதியோட வாயிலே வந்து காணப்படுறாங்க. பொதுவாக துர்க்கை அன்னையோட சன்னதி வந்து கோஷ்டத்தில் வந்து காணப்படும். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் சன்னதியோட வாயிலே வந்து காணப்படுறாங்க. ராகு தோஷம் செவ்வாய் தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அன்னையாக வந்து அந்த துர்க்கை அன்னை வந்து காணப்படுறாங்க.
ஆலயத்தில் என்ன ஒரு விசேஷம்னா, அம்பாளுக்கு வந்து மாற்றல் போடுவாங்க. நம்ம எல்லாரும் மாற்றல் போட்டுக்கிறோமோ அதேமாரி இது வந்து அழகு அதுல்ய குஜாம்பிகை திறந்து பாருங்க.
ம்.
மற்ற ஆலயத்தில் இது இருக்காது. அதேமாரி இந்த பக்கமும் இருக்கும்.
ஜாதகத்தில் ஏழாம் ஸ்தானம் அப்படிங்கிறது திருமணத்தை வந்து குறிக்கக்கூடியது. ஜாதகத்தில் ஏழாம் ஸ்தானம் வந்து கெட்டிருந்து அதில் வந்து பாவகிரகங்கள் அமர்ந்திருந்தாலோ, ராகு கேது இருந்தாலோ, சனீஸ்வர பகவான் இருந்தாலோ, அல்லது செவ்வாய் பகவான் இருந்தாலோ அந்த ஜாதகத்தில் வந்து ஏழாம் எண் கட்டம் வந்து கெட்டிருக்கக்கூடிய அந்த நிலை மாற இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது ஜாதகத்தில் ஏழாம் இடம் கெட்டிருக்கக்கூடிய நிலையெல்லாம் மாறி அதனால் ஏற்படக்கூடிய திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். மேலும் ஒரு சிறப்பாக பார்த்தோம் அப்படின்னா நந்தி பகவானுக்கு அருகிலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா சர்ப்பம் மற்றும் இன்னொரு பலிபீடம் வந்து காணப்படுது. ராகு கேது தோஷம் மற்றும் நாக தோஷத்தை நீக்கக்கூடிய தலம் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல வந்து சர்ப்பம் வந்து காணப்படுது. இதற்கு வந்து வரலாறு இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நமது ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலின் புதிய உதயமாக உருவாக உள்ள மீனா வைஷ்ணவி தேவி டூர்ஸ் மூலமாக வருகின்ற பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை தனது முதல் ஆன்மீக யாத்திரையை வந்து தொடங்க இருக்கின்றது. இந்த ஆன்மீக யாத்திரையில் வந்து சக்தி வாய்ந்த பத்து ஆலயங்களை வந்து நம்ம வந்து தரிசனம் செய்ய இருக்கின்றோம். இந்த யாத்திரையில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு யாத்திரைக்கான கட்டணத்தை வந்து ஜிபேயில் வந்து செலுத்தி உங்களுக்கான இருக்கைகளை வந்து முன்பதிவு செய்து கொள்ளலாம். ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி போழக்குடி வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லும் சாலையில் கும்பகோணத்திலிருந்து சுமார் முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் போலக்குடியானது காணப்படுது. கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து போழக்குடி அப்படிங்கிற இடத்துல இறங்கி இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம்.
நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுகள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். பொதுவாக பல சிவாலயங்களில் சிவபெருமான் வந்து சுயம்பு மூர்த்தி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். உலகிலேயே வேறு எங்கும் இல்லா சிறப்பாக சிவபெருமான் மாதிரியே இந்த தலத்தில் வந்து துர்க்கை அன்னை வந்து சுயம்புவாக காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை அன்னை வந்து அம்பாள் சன்னதியோட வாயிலே வந்து காணப்படுறாங்க. பொதுவாக துர்க்கை அன்னையோட சன்னதி வந்து கோஷ்டத்தில் வந்து காணப்படும். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் சன்னதியோட வாயிலே வந்து காணப்படுறாங்க. ராகு தோஷம் செவ்வாய் தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அன்னையாக வந்து அந்த துர்க்கை அன்னை வந்து காணப்படுறாங்க. ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது அந்த துர்க்கை அன்னையோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நாகதோஷத்தால் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே துவாரபாலர்கள் இருக்க வேண்டிய இடத்துல விநாயகர் மற்றும் முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. விநாயகர் மற்றும் முருகபெருமானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும் அப்படின்னு சொல்லி விநாயகர் வழிபாடு செய்துக்கிறோம். அடுத்ததாக பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து காணப்படுறாங்க. மேலும் ஒரு சிறப்பாக பார்த்தோம் அப்படின்னா நந்தி பகவானுக்கு அருகிலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா சர்ப்பம் மற்றும் இன்னொரு பலிபீடம் வந்து காணப்படுது. ராகு கேது தோஷம் மற்றும் நாக தோஷத்தை நீக்கக்கூடிய தலம் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல வந்து சர்ப்பம் வந்து காணப்படுது. இதற்கு வந்து வரலாறு இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நந்தி பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பகவானுக்கு அருகில் இருக்கக்கூடிய சர்ப்பத்தையும் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து இந்த தலத்துக்குள்ளார் சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரரை தரிசனம் செய்த பிறகு ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது இந்த இடத்துல ஏன் சர்ப்பம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். பிரம்மா தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்கள் வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இறைவனோட திருநாமம் பிரம்மபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. பிரம்மாவோட சாபத்தை நீக்கி இந்த இறைவனை இந்த ஆலயத்துக்கு எதிரில் இருக்கக்கூடிய பிரம்ம தீர்த்தத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீராடி இங்கே இருக்கக்கூடிய இந்த இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது பிரம்மகத்தி தோஷம் வந்து நம்மை விட்டு நீங்கும். சாபம் மற்றும் தோஷங்கள் இருந்தது அப்படின்னா இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிரம்ம தீர்த்தத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீராடி இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்யணும். பிரம்மா பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்த பிரம்மபுரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இவரை வழிபாடு செய்து தான் பிரம்மா தனக்கு ஏற்பட்ட அந்த சாபத்தை வந்து நிவர்த்தி செய்திருக்காரு. பிரம்மபுரீஸ்வரரை தரிசனம் செய்து வந்தோம் அப்படின்னா பைரவர் மற்றும் சூரிய பகவான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. வாங்க பைரவர் மற்றும் சூரிய பகவான் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவருக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பைரவரை நாம் தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்யும் பொழுது வழக்குகளில் வந்து வெற்றி கிடைக்கும். நீண்ட ஆண்டுகளாக வந்து கோர்ட்டில் வந்து வழக்கு வந்து நிலுவையிலேயே இருக்குது அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பைரவரை தேய்பிறை அஷ்டமியில் வந்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி சத்ரு தொல்லை நீங்கும், செய்வினை, பில்லி, சூனியம் போன்ற பிரச்சனைகள் நீங்கும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பைரவரை வந்து வழிபாடு செய்யலாம். இப்போ வந்து நந்தி பகவானுக்கு அருகில் வந்து சர்ப்பம் இருக்கிறத வந்து பார்த்தோம் இல்லைங்களா, அதற்கான வரலாறு என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். ஒரு முறை வாயு தேவன் மற்றும் ஆதிசேஷன் இருவருக்கும் இடையே தங்களில் யார் பெரியவங்க அப்படின்னு சொல்லி போட்டி ஏற்படுது. அப்பொழுது வந்து ஆதிசேஷனும் வாயு பகவானும் வந்து இருவரும் சண்டையிட்டு இருக்கும் பொழுது உலகில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களும் வந்து சுவாசம் செய்ய முடியாமல் ரொம்ப இன்னலுக்கு ஆளாகிறாங்க. அதே மாதிரி பிரம்மா வந்து பார்த்தோம் அப்படின்னா அவரோட படைப்பு தொழிலை வந்து சரிவர செய்யாமல் உறங்கிடுறாரு கொஞ்ச நேரம். அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா உலகில் வந்து படைப்பு தொழில் வந்து கொஞ்ச நேரம் இல்லாமல் இருக்குது. இதனால் சினம் கொண்ட எம்பெருமான் நாராயணன் ஆதிசேஷன் மற்றும் பிரம்மா இருவருக்கும் வந்து சாபம் வழங்கிடுறாரு. படைப்பு தொழிலை ஒழுங்காக கவனிக்காமல் உறங்கிய நீ வந்து பாம்பாட்டியாக போவாய் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ஆதிசேஷனையும் வந்து நீ சாதாரண சர்ப்பமாக மாறக்கடவாய் அப்படின்னு சொல்லி சாபம் வழங்கிடுறாரு. சாபம் பெற்ற பிரம்மா மற்றும் ஆதிசேஷன் இருவரும் இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வராங்க. பிரம்மா வந்து இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி தனது சுய உருவை வந்து மீண்டும் பெற்ற தலமாக காணப்படுது. நந்தி பகவானுக்கு முன்னாடி ஒரு சர்ப்பம் பார்த்தோம் இல்லைங்களா, அதுதான் வந்து ஆதிசேஷன். சாபத்தோடு ஆதிசேஷன் இந்த ஆலயத்துக்கு வராரு. பிரம்மா பாம்பாட்டி ரூபத்தில் இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்து தனக்கு ஏற்பட்ட சாபத்தை நிவர்த்தி செய்துக்கிறாரு. ஆதிசேஷன் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய திருப்பாம்புரம் சென்று அங்கே இருக்கக்கூடிய சேஷபுரீஸ்வரரை வழிபாடு செய்து தனக்கு ஏற்பட்ட சாபத்தை வந்து நிவர்த்தி செய்துக்கிறாரு. ஆதிசேஷன் இங்கேருந்து திருப்பாம்புரம் கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நந்தி பகவானுக்கு அருகில் வந்து சர்ப்பம் ரூபத்தில் காணப்படுறாரு. அதனால தான் வந்து நந்திக்கு அருகில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சர்ப்பம் வந்து காணப்படும். ராகு கேது தோஷம் மற்றும் நாகதோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சில பேர் பார்த்தோம் அப்படின்னா நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டு அதனால் வந்து திருமண தடையால் வந்து அவதிப்பட்டு ரொம்ப ஆண்டுகளாக வந்து திருமணம் கைகூடாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நாகதோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடையெல்லாம் நீங்கும்.
சாபத்தினால் பிடாரனாக மாறிய பிரம்மா, பிரம்மாவுக்கு சாப விமோசனம் இங்கே நடக்கிறது. பேழை பெட்டியது, பாம்பு பிடாரனாக இருக்கார்.
ம்.
வந்தீங்கன்னா இந்த சுவாமி வந்து பிரம்மபுரீஸ்வரர்.
ம்.
திருஞான சம்பந்தர் பதிகத்தினால் பிடார தீர்த்தம் நீராடி சுயரூபம் அடைதல்.
ம்.
அதாவது திருஞான சம்பந்தர் வந்து பதிகத்தினால் பிடார தீர்த்தத்தில் நீராடி சுயரூபம் அடைதல்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் பிடார தீர்த்தம்னு இந்த சுவாமிக்கு இந்த தீர்த்தத்துக்கு பேர்.
அதான் எதிரில் இருக்கிறது பிடார தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம்.
ஆமாம், உமாதேவியுடன் காட்சி கொடுக்குறார்.
ம்.
கைலாயத்திலிருந்து உமாதேவியுடன் பரமேஸ்வரர் பிரம்மாவிற்கு காட்சி கொடுத்தார்.
ம். காட்சி கொடுத்து.
இது ரிஷபாரோட தரிசனம்.
ம்.
இதுதான் சிம் பிரம்மா பூஜை பண்ணுறது நம்ம ஆலயத்தில் வந்து இருக்கிற லிங்கம் இதுதான்.
ம். ம்.
இந்த பிரம்மா சிவபூஜை செய்தல் தான் இந்த சுவாமி.
பிரம்மா பூஜை செய்த அந்த பிரம்மபுரீஸ்வரரை எவர் ஒருவர் இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களோட தலையெழுத்தே வந்து திருத்தி அமைக்கப்படும். நாகதோஷம் மற்றும் ராகு கேது தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை மற்றும் குழந்தை பாக்கியமின்மையை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் ஒரு தனி சிறப்பாக பார்த்தோம் அப்படின்னா வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு அருகிலேயே வந்து நாகரோட சன்னதி வந்து காணப்படுது. ஜாதகத்தில் ராகு பகவான் மற்றும் குரு பகவான் இணைந்திருந்தாலும் அல்லது கேது பகவான் மற்றும் குரு பகவான் இணைந்திருந்தாலும் இந்த தலத்துக்கு வந்து தட்சிணாமூர்த்தி அருகில் இருக்கக்கூடிய இந்த சர்ப்பத்தையும் தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு செய்யும் பொழுது குரு பகவானோடு இணைந்திருக்கக்கூடிய ராகு பகவான் அல்லது குரு பகவானோடு இணைந்திருக்கக்கூடிய கேது பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். பொதுவாக தட்சிணாமூர்த்தி வந்து நான்கு சீடர்களோட காணப்படுவார். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா இரண்டு சீடர்களோட தட்சிணாமூர்த்தி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. செவ்வாய் தோஷம் ராகு கேது தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அடுத்ததாக விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். கால சர்ப்ப தோஷத்தால் பாதிக்கப்பட்டு வாழ்க்கையில் வந்து பல இடர்களை சந்திக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்து தங்களுக்கு ஏற்பட்ட கால சர்ப்ப தோஷத்தை வந்து நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா திருமணம் வந்து கைகூடாமல் இருக்குது அப்படின்னா ஒன்று செவ்வாய் தோஷத்தால் வந்து திருமணம் கைகூடாமல் இருக்கும், அல்லது வந்து ஜாதகத்தில் வந்து ஏழாம் இடத்துல வந்து ராகு கேது இருந்தாலும் திருமணம் வந்து கைகூடாமல் இருக்கும். ஜாதகத்தில் ஏழாம் ஸ்தானம் அப்படிங்கிறது திருமணத்தை வந்து குறிக்கக்கூடியது. ஜாதகத்தில் ஏழாம் ஸ்தானம் வந்து கெட்டிருந்து அதில் வந்து பாவகிரகங்கள் அமர்ந்திருந்தாலோ, ராகு கேது இருந்தாலோ, சனீஸ்வர பகவான் இருந்தாலோ, அல்லது செவ்வாய் பகவான் இருந்தாலோ அந்த ஜாதகத்தில் வந்து ஏழாம் எண் கட்டம் வந்து கெட்டிருக்கக்கூடிய அந்த நிலை மாற இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது ஜாதகத்தில் ஏழாம் இடம் கெட்டிருக்கக்கூடிய நிலையெல்லாம் மாறி அதனால் ஏற்படக்கூடிய திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். அதே மாதிரி ஜாதகத்தில் வந்து ஏழாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருந்தார் அப்படின்னா கலத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கலத்திர தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் வந்து திருமணம் வந்து கைகூடாமல் அவதிப்படுவாங்க. அல்லது திருமணம் வந்து நடந்திருந்தாலும் அந்த திருமணத்துக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளார வந்து அடிக்கடி வந்து கருத்து வேறுபாடு ஏற்படும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா கருத்து வேறுபாடு காரணமாக டைவர்ஸ் செய்கிற அளவுக்கு கூட போயிடுவாங்க. இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க, அதாவது வந்து ஜாதகத்தில் ஏழாம் ஸ்தானம் கெட்டு போயிருக்கக்கூடிய அமைப்பு உள்ளவங்க இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த ஏழாம் ஸ்தானம் வந்து வலுவாக மாறக்கூடிய அமைப்பு வந்து நமக்கு வந்து சித்திக்கும். பிரம்மா வந்து பிடாரனாக மாறி இங்கே வந்து வழிபாடு செய்து தனக்கு ஏற்பட்ட சாபத்தை வந்து நிவர்த்தி செய்துக்கிட்ட தலம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய தோஷங்கள் மற்றும் சாபங்கள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். துர்க்கை அன்னை வந்து ராகு பகவானோட அதிதேவதையாக வந்து காணப்படுறாங்க. இந்த தலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா துர்க்கை அன்னை வந்து பல யுகங்களுக்கு முன்னாடியே சுயம்புவாக தோன்றிய அன்னை அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய ராகு தோஷம் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கை அன்னைக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடை இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். அடுத்ததாக அம்பாள் சன்னதியை வந்து தரிசனம் பண்ணுறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் அதுல குஜலாம்பிகை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. திருமீயச்சூர் தலத்துக்கு சென்றோம் அப்படின்னா எப்படி லலிதாம்பிகைக்கு வந்து காலில் வந்து அந்த கொலுசு வந்து அணிந்து வழிபாடு செய்வோமோ அதே மாதிரி இங்கே அம்பாளுக்கு வந்து காதில் வந்து தோடு அணிந்து வழிபாடு செய்கிறது ஒரு தனி சிறப்பு.
இந்த ஆலயத்தில் என்ன ஒரு விசேஷம்னா, அம்பாளுக்கு வந்து மாற்றல் போடுவாங்க. நம்ம எல்லாரும் மாற்றல் போட்டுக்கிறோமோ அதேமாரி இது வந்து அழகு அதுல்ய குஜாம்பிகை தவிர்த்து பாருங்க.
ம்.
மற்ற ஆலயத்தில் இது இருக்காது. அதேமாரி இந்த பக்கமும்
இந்த தோடுல வந்து அந்த செயின் மாதிரி போடுவாங்க.
ஆ அதான் க டோலக்கும்பாங்க.
ஆ ஆ.
அந்த டோலக், காது டோலக்கு இந்த ஆலயத்தில் போடுறது விசேஷமானது.
ம். ம். அதுல குஜலாம்பிகை அன்னையை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததாக அம்பாள் சன்னதியோட முகப்பிலே அருள் பாலிக்கக்கூடிய சுயம்பு துர்க்கை அன்னையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். பொதுவாக துர்க்கை அன்னையை பார்த்தோம் அப்படின்னா சிவாலயத்தில் வந்து கோஷ்டத்தில் வந்து அருள் பாலிப்பாங்க. இந்த தலத்தில் வந்து அம்பாள் சன்னதியோட முகப்புள்ளியை வந்து துர்க்கை அன்னை வந்து சுயம்புவா வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு.
அஸ்மி அமிர்தாசன மனசே ஸ்வாஹா. பிராணாய ஸ்வா, வியானாய ஸ்வா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வா, தட்சிணாய ஸ்வாஹா. நாளிகேர கண்டத்பஜம் கதலே பலம் தாம்போலம் சர்வம் மகா நிவேத்ய நிவேதயாமி. நிவேத்யாந்திரமாஜம் சமர்ப்பயாமி. ஓம் மாத்தாளையங்கள் அபிராமவல்லி அண்டமலாம் போத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளைங்கிற வாசாங்கத்துமம் கரும்பு வெல்லம் சேர்த்தாளை முக்கண்ணி துருவார்க்குரு தீங்கில்லையே. ஓம் காத்யாயனாய வித்மகே கன்னிகுமாரி தீமிஹி தன்னோ துர்க்க பிரச்சோதயாது. மகிஷ வாகனத்தில் சர்வதேவதாபியம் தே நம. துர்கா தேம்பிகாம் தேனோ சுயம்பு துர்க்கை இது ஆதார பீடம். பூமியிலேருந்து தோன்றி காட்சி கொடுக்குற அந்த அம்பாள் ரொம்ப விசேஷமான சுயம்பமூர்த்தி துர்க்கை.
தலத்தில் சுயம்புவாக அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கை அன்னையை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடையெல்லாம் நீங்கும். அதே மாதிரி ஜாதகத்தில் வந்து ராகு பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். சில பேர் வந்து ராகு பகவான் ஜாதகத்தில் சரியில்லாமல் பாதிக்கப்பட்டு அதனால் வந்து திருமண தடை மற்றும் குழந்தை பாக்கியன்மையால் வந்து அவதிப்படுவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த சுயம்பு துர்க்கை அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது ஜாதகத்தில் ராகு பகவான் சரியில்லாமல் இருந்து அதனால் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். அதே மாதிரி ராகு திசை ராகு புத்தி நடைபெறக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சுயம்பு துர்க்கை அன்னை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் அபிஷேக ஆராதனைகள் செய்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய ராகு தோஷம் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். அதே மாதிரி செவ்வாய் தோஷமும் நீங்கும். செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை நீங்க செவ்வாய்க்கிழமையில் வந்து இங்கே இருக்கக்கூடிய சுயம்பு துர்க்கை அன்னையை வந்து வழிபாடு செய்யலாம்.
சுயம்பு துர்க்கை அன்னையை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்ததாக கண்டசனி வந்து அருள் பாலிக்கிறாரு. ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல சனீஸ்வர பகவான் வராரு அப்படின்னா அது வந்து கண்டசனி அப்படின்னு சொல்லப்படும். தற்போது வந்து ஆகக்கூடிய அந்த சனி பயிற்சியில் வந்து கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல வந்து கண்டசனி வந்து நடைபெறும். கன்னி ராசியில் பிறந்த அன்பர்கள் சனிக்கிழமை இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய கண்டசனிக்கு வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து கண்டசனியால் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். மேலும் வந்து ஜென்ம ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் அதனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய கண்டசனியை வந்து சனிக்கிழமையில் வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம்.
இந்த சனீஸ்வர பகவான் கையில் கண்டகச்சனி அப்படிங்கும்போது இந்த ஆயுதம் இருக்கும்போது நமக்கு இறைவன் வந்து கண்டசனியிலேருந்து விடுபடுறதுக்கு இந்த க்ஷேத்திரத்துக்கு வரும்போது அருள் பாலிக்கிறார். ஒவ்வொரு ஆலயத்திலையும் ஒவ்வொரு சனி பகவானுக்கு தோஷ பரிகாரம் சொல்லிட்டு இருப்பா. ஏழரை சனி திருநள்ளார், பாத சனி இடையாத்தாங்குடி, மங்கள சனி திருநறையூர், அனுகிரக சனி அப்படிங்கும்போது கொடியலூர். யமனும் சனியும் சேர்ந்து பிறந்த ஊர். அந்த சனிவான் என்ன பண்ணுறாருன்னா சனியால் வர அனைத்து விதமான தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணி அனுகிரகம் பண்ணுறது தான் அனுகிரக சனி. குழந்தை பிறந்ததுனால மங்கள சனீஸ்வரர் அந்த கொடியலூரில் உள்ளது. அதே போன்று சளிப்பேரிங்கிற கிராமத்தில் மரணச்சனி அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்து நிவர்த்தி கொடுக்குறார். திருக்கொல்லிக்காடு பொங்கு சனி அப்படிம்பாங்க. அப்புறம் சனி உச்சத்தில் இருக்குது குச்சனூர் பொங்கோ அப்படிம்பாங்க. அதுமாரி ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு. அதில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது நம்ம கொடியலூர் கிராமத்தில் உள்ள சனி பகவான். இப்பொழுது பார்க்குறது கண்டசனி உள்ளவங்க இந்த போழக்குடிங்கிற ஊரில் இந்த சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு அர்ச்சனை செய்தாலக்க கண்டசனியிலேருந்து விடுபடலாம். உங்காகத்வஜாயுத்மிகே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனிமந்த பிரச்சோதயாத். சனீஸ்வர தேவதாப்யோ நமः. இந்த தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், போழக்குடிங்கிற கிராமம் அது. பூர்வ ஜென்ம பாவதோஷ நிவர்த்தி க்ஷேத்திரத்தில் இது ஒன்று. இந்த கோயிலில் என்ன விசேஷம்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த விதமான தோஷங்கள் பாவங்கள் இருந்தாலும் காலையில் நாலரை டு ஆறு இந்த குளத்தில் ஸ்நானம் பண்ணி சாமியம்பாலை தரிசனம் பண்ணால் சகல பாவங்களும் நிவர்த்தி ஆகுவதாக ஐதீகம். இந்த கோயிலில் இன்னும் ஃபேமஸ் என்னன்னு கேட்டால் துர்க்கை வந்து சுயம்பு துர்க்கை, சனி பகவான் வந்து கண்ட சனி.
பிரம்மாவோட சாபம் நீக்கிய பிடார தீர்த்தம் என்று அழைக்கக்கூடிய பிரம்ம தீர்த்தத்தை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த தீர்த்தத்தில் நீராடி இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய தோஷங்கள் மற்றும் சாபங்கள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். ஆலயம் வந்து கிராமத்தில் இருக்கிறதுனால ஆலயத்துக்கு வரத்துக்கு முன்னாடி ஆலயத்தோட அர்ச்சகரோட எண்ணை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பிரம்மபுரீஸ்வரர் தீர்த்தத்துக்கிட்ட வந்து பேசும் பொழுது அந்த ஸ்க்ரீன்லேயே வந்து அவரோட நம்பரை வந்து கொடுத்துருக்கேன். ஆலயத்தோட அர்ச்சகரை வந்து நீங்கள் வந்து முதல் நாளே தொலைபேசியில் தொடர்பு கொண்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட தரிசனத்துக்கு வந்து ஏதுவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.